எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இந்த வெண்டைக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, நமக்கு தெரியும். நம்மளும் வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து இதை ஃபோர்ஸ் பண்ணி கூட கொடுப்போம், ரொம்ப நல்லது, மூளை வளர்ச்சிக்கு நல்லது, போட்டால் கணக்கு வரும் அப்படியெல்லாம் சொல்லி. ஆனால் சில நேரம் நமக்கே இந்த வெண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு போரிங்காக இருக்கும்ல. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். நான் சொல்லித்தரேன் வாங்க. ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். இது நல்லா நீளமாக, ஆனால் பிஞ்சான வெண்டைக்காய் தான். பிஞ்சான வெண்டைக்காய் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு அரை கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், தேவைக்கேற்ற மாதிரி உப்பு. இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காயை வந்து நல்லா கழுவி ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சிருங்க. ஈரம் போயிடட்டும், அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். தலைப்பகுதியும் வால் பகுதியும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நீளமாக இருக்க வெண்டைக்காயை 4 ஸ்லைஸாக போடணும். நான் கட் பண்ணுற மாதிரி 4 ஸ்லைஸாக தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கட் பண்ண வெண்டைக்காயை பாதியாக கட் பண்ணணும். இதோ இந்த மாதிரி ஹாஃபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த ஃபிங்கர் சிப் சைஸுக்கு வந்து இது இருக்கும். சாப்பிடும் பொழுது கையில் எடுத்து சாப்பிடும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், குழந்தைகளுக்காகட்டும் நமக்காகட்டும் யார் வேணாலும். இப்போ இந்த கட் பண்ணதை கூட வந்து ஒரு டவல் வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே உணர்த்திட்டிங்கன்னா அந்த ஈரமெல்லாம் வந்து அந்த வழுவழுப்பாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து போயிடும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அந்த பவுலில் நம்ம காய வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஈரம் போக காய வச்ச வெண்டைக்காய் எடுத்து போட்டுக்கலாம். இது ஆர்டரில் தான் போடணும்னு இல்லை, நீங்கள் எப்படி வேணாலும் போடுங்க. நான் வந்து வீடியோக்காக ஆர்டராக சொல்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, கரம் மசாலா, அதுக்கப்புறம் கடலை மாவு. கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறையா போட்டுட்டோம் அப்படின்னா அங்கங்கே கட்டி கட்டியாக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் அரிசி மாவு, அப்புறம் கடைசியாக உப்பு. உப்பு போட்டு நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்துலேயும் கோட் ஆகிற மாதிரி ஃபஸ்ட்டு அந்த மாவு வந்து ட்ரையாக எல்லாத்துலேயும் எல்லா காயிலையும் கோட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ சப்போஸ் வந்து இதில் மாவு பத்தலைன்னு தோணுச்சுன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிறதுலையே இன்னும் கொஞ்சமாக ஆட் பண்ணி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, நிறையா வேண்டாம். நம்ம எப்படி வெங்காய பக்கோடாக்கு தண்ணி தெளித்து பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதுவும்.
லைட்டாக தண்ணி தெளித்து எல்லாத்துலேயும் கோட் ஆகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கையில் பண்ணினீங்கன்னா தான் எல்லா சைடும் கோட் ஆகும். ரொம்ப அழுத்தி பிசைஞ்சிடாதீங்க, வெண்டைக்காயெலாம் உடஞ்சி போயிடும். நல்லா இதை வந்து நல்லா கோட் பண்ணி பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் அதை ரெஸ்ட்டில் வச்சுருங்க. அந்த 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிட்டோம். இந்த காஞ்ச எண்ணெயில் இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காய், இந்த வெண்டைக்காயை வந்து அப்படியே தூக்கி போட்டுடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் போட்ட உடனே வந்து வெண்டைக்காய் வந்து ஃப்ரை ஆகும். எதுக்கும் கொஞ்சம் தள்ளி நின்னே பண்ணுங்கள். ஏன்னா இது வெண்டைக்காயில் ஈரம் இருக்கிறனால லைட்டாக வெடிக்கும். பேட்ச் பேட்சாக போட்டுக்கோங்க. நிறையா செய்கிறீங்க அப்படின்னா ஒரு பேட்ச் 2 பேட்ச் அந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆன உடனே நம்ம வந்து ஒரு வடிகட்டி வச்சு அதை வடித்து எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறு மொறுன்னு வந்திருக்கு. அந்த மாவெல்லாம் கோட்டாகி சூப்பராக வந்திருக்கு. இதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஈஸியான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது ஆக்சுவலாக வந்து ஒரு நார்த் இண்டியன் டிஷ்ஷு, பிந்தி ஃப்ரை அப்படின்னு அவங்க பண்ணுறாங்க. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு செஞ்சு பார்க்கும் பொழுது. கூடவே வந்து நம்ம மணத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி போட்டு அதில் கலந்து குழந்தைகளுக்கோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொண்டே கொடுத்தீங்க அப்படின்னா 5 நிமிஷத்தில் அந்த பிளேட் வந்து காலி ஆயிரும். அவ்வளோ ருசியாக இருக்கும். இது எல்லா சாப்பாட்டோடையும் வச்சு நம்ம சாப்பிட்லாம். நம்மளுடைய காம்பினேஷன் தான், தயிர் சாதத்துக்கோ எதுக்காக இருந்தாலும்.